ஆனந்தப் பரவசம். பிச்சு கேடு பொய்க்காகாதென்று இங்கு என்னை வைத்தாய் இச்சை காணார் எல்லாரும் வந்துன்றாள் சேர்ந்தார்.
அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரெம் பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே.
பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் பூதலரால் உன்னடியானென்றே.
ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே.
அடியேன் அல்லேன் கொல்லோ தான் என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ அடியாரானார் எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார்.
செடி சேருடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே.
காணு மாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனும் பானே பேசி எந்தன்னை படுத்ததென்ன பரஞ்சோதி.
ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன் என் நான் இல்ல நாயினேன் என் கொண்டெழுகேன் எம்மானே.
மானே நோக்கி உம்மையாள் பங்கா மறையீர் அறியா மறையோனே தேனே அமுதே சிந்தைக்கு அரியாய் சிறியேன் பிழை பொறுக்கும்.
கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமா நகர் குறுக போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே.
புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான்.
அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்றறியாதார் சிரவே செய்து வழிவந்து சிவனே நின் தாழ் சேர்ந்தாரே.
தாராய் உடையாய் அடியேர் குந்தாள் இணை அன்பு பேரா உலகம் புக்காரடியார் புறமே பொந்தேன் யான்.
ஊராமிளைக்க குருட்டாமிளைத்திங்கு உன் தாளினை அன்புக்கு ஆரா அடியேன் அயலே மயல் கொண்டழுகேனே.
அழுகேன் நின்பால் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு.
தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டுன்னை பணிகேனே.
பணிவார் பிணிதி தருளி பழைய அடியார்க்குன் அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிதென்றார்.
தினியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்தொல்லை தாராய் பொய்தீர் மெய்யானே.
யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே.
தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேனுனை வந்துருமாறே.
மாறே.